வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 06. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவி அறிவறியான் தானே வந்தெம்மை தலையடி தாக்கொண்டு கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குள்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடலோரெம்பாவாய். இதனுடைய பொருளானது, அழகுடைய பெண்ணே, நாளை நானே வந்து மான் போல மருளும் பார்வை உள்ள பெண்ணே, நாளை நானே வந்து உங்களை எழுப்புவேன் என்று நேற்று நீ சொன்னாய். அப்படி சொல்லிச் சென்ற நீ போன திசையை சொல்வாயாக. நாம் நேற்று சொன்ன சொல்லை காக்கவில்லையே என்ற நாணமானது சிறிதும் இல்லாமல் இன்று நீ இன்னமும் எழாமல் தூங்குகின்றாயே, உனக்கு இன்னமும் பொழுது விடியவில்லையா?
வானுலகம் பிற உலகங்களும் அறிவதற்கு அருமையானவனாக இந்த பூவுலகம் முழுவதும் நம்மீது பெருங்கருணை கொண்டு தானாகவே உவந்து நம்மை ஆட்கொண்டருள வந்தவனின் நெடிய கழல்கள் அணிந்த திருவடிகளை பாடி வந்த எங்களுக்கு பதில் கூறுவதற்காக உன்னுடைய வாயற்கதவை திறவாய். நாங்கள் இவ்வளவு கூறியும் பக்தியால் உன் உடல் உருகி மெலியவில்லை. இவ்வாறு நீ இருப்பது உனக்குத்தான் பொருந்தும். எமக்கும் பிறருக்கும் தலைவனாய் இருக்கும் எம்பெருமானை எழுந்து வந்து பாடுவாயாக. சுபமஸ்து ததாஸ்து.